உடம்புல அரிசுரி இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கு அரைச்சி போடுறதுக்கு இது சிறந்த மருந்து.
ஆ.
நாகமல்லின்னு இது ஒரு மூலிகை செடி.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ.
ஆமாம், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இது வந்து கேரளால ரொம்ப விசேஷமா இது பண்றாங்க.
ம்.
இது வந்து சிறந்த புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
அது வந்து சொர்க்கம் வந்து நல்ல ஆக்சிஜன், பியூர் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய மரம்.
ம். ம்.
நல்லா கொடை மாதிரி வந்து அழகா நிழல் கொடுக்கக்கூடிய மரம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட புன்னை மரம், ருத்ராட்சம், அப்புறம் இது நம்ம எட்டி, தேத்தாங்கொட்டை, இந்த மாதிரி சில மரங்கள்லாம் அழிஞ்சிருச்சு இல்லை.
ம்.
அந்த மாதிரி நம்ம வன்னி, நாகலிங்கம், இந்த மாதிரி நிறைய மரங்கள் வந்து நம்மகிட்ட இருக்கு.
ம்.
விளாம்பழம்,
ம்.
கருங்காலி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை.
ஆ.
இந்த மாதிரி கிடைக்காத மரங்களை நம்ம தேடி கொண்டு வந்து வச்சு, கருக்குவாச்சின்னு ஒரு மரம் இருக்குது, புத்திர ஜீவன் ஒரு மரம் இருக்குது, அப்புறம் கடுக்காய் இருக்குது, தேற்றான்கோட்டை, இந்த மாதிரி சில சில மரங்கள்லாம் நிறைய தொலைஞ்ச மரங்கள்லாம் நம்ம தேடி பிடிச்சி வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டதே இல்லைங்க. அரிய வகை செடிகள், கொடிகள், மூலிகை மரங்கள்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் 10 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்கு கம்மியாக கூட இவங்க கிட்ட வந்து நிறைய செடியெலாம் இருக்குங்க. ஆதி யோகி நர்சரி கார்டன் நம்ம மதுரை சோழவந்தான் அந்த துவரிமான் போகிற ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே சேம்பர் அப்படின்ற இடத்துல தான் இந்த ஒரு நர்சரி கார்டன் வந்துட்டு இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோஸ்க்கெலாம் லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் வரும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு வந்ததுக்கான நிறையா காரணங்கள் இருக்குது. இது பார்ட் 1 தான். இன்னும் இந்த ஷாப் பற்றின எல்லா வீடியோவும் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஐயா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்மா. வணக்கம்மா. நம்ம நர்சரி வந்து மதுரை மேலக்கால் சோழவந்தான் ரோட்டில் இந்த மாதிரி துவரிமான் சேம்பர்ன்ற இடத்துல ஆதியோகி நர்சரி கார்டன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரிய வகை மூலிகை செடிகள், அரிய வகை பூச்செடிகள், அரிய வகை மரக்கன்றுகள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம மூலிகை செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகதாளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாகதாளி இது வந்து நிறைய பாம்புகள் வர்ற இடத்துக்கு இதை வச்சோம் அப்படின்னா பாம்புகளுக்கு இந்த வாடை பிடிக்காது.
ம். ஆ.
அதனால இது நாகதாளி. இது வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாம்பு பயம் இல்லாமல் இருக்கலாம். இது சிறப்பானது நாகதாளின்றது.
அப்படிங்களா? ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு துளசி இருக்குது மூலிகையில்.
ஆ.
அடுத்து ஓமவல்லி இருக்குது. அப்புறம் இது வந்து எலும்பொட்டின்னு சொல்லுவாங்க. எலும்பொட்டி அப்படின்னு நம்ம எலும்பு முறிஞ்சிருந்தா இதோடைய இதை வச்சு கட்டினா எலும்புகள் வந்து சரியாகும் அப்படின்னு மூலிகையில் இதுவும் வந்து எலும்பு ஒட்டி இருக்குது.
ம். ஆ. ஓ,
வாங்க அப்படியே.
இது கற்றாழைங்களா?
ஆமாம், கற்றாழை.
ம்.
கேசவர்த்தினியா?
ஆமாம், இதுதான் கேசவர்த்தினி.
இது வந்து முடிக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்கல்ல?
ஆமாம், கேசவர்த்தினி ஆயிலுக்கு வந்து நம்ம காய்ச்சி தலைக்கு தேய்ச்சோம் அப்படின்னா முடி நிறையா கருன்னு வளர்றதுக்கு கேசவர்த்தினி செடி உதவும்.
ம். ம்.
இதுதான் இந்த பூ ஊதா கலரில் பூவும் உதவும், இலையும் உதவும் உங்களுக்கு வந்து.
ஆ.
இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூலிகையில் புது செடிகள் உருவாக்குறதுக்காக பெட்டு போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ. புது செடிகள் உருவாக்குறதுக்கா?
ஆமாம், இந்த மாதிரி இதில் வந்து நம்ம விதைகள் உள்ள எல்லாமே பழங்கள், கொய்யா, மாதுளை, நெல்லி, சீத்தா எல்லா விதையும், பலா, அப்படி விதைகள் பூராமே நம்ம போட்டு இதுலேருந்து நம்ம கண்டு உருவாக்கி மக்களுக்கு வந்து இந்த கல்யாணங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, மேரேஜ் அதுக்கெல்லாம் வந்து 10 ருபீஸில் நம்ம கொடுக்குறோம்.
இதுல என்னென்ன மாதிரியான செடி போடுவீங்க? ஆ. ஆமா. 10 ரூபாயில இருந்தே கொடுக்குறீங்களா?
ஆமாம், எல்லாமே வந்து 10 ருபீஸ் தான். பழங்கள் வந்து எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஆமாம், அதில் எல்லா பழமும் வந்துடும். எலுமிச்சையிலேருந்து இது நம்ம நாட்டு மரங்கள் எல்லா கண்டுமே நம்ம 10 ரூபா ரோட்டில் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
அதுக்காக நம்மளே தயார் பண்ணுறோம். இது இப்போ அதில் இருக்கிற அந்த மாதுளையெல்லாம் நமக்கு இருக்குது. இந்த மாதுளங்கண்டெல்லாம் நம்ம.
ஓ, இதுல மாதுளை எல்லாம் இது நம்ம இப்ப நீங்க முன்னாடியே போட்டு வச்சதுங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நம்ம முன்னாடியே போட்டு வச்சது இருக்குது.
ம்.
ஒரு மரம் தமிழில் வந்து, ஆமாம், சொர்க்கம்னு மரம்.
சொர்க்கமா?
இது வந்து தமிழ் பேர் அப்படின்னா லட்சுமி தருன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இதை வந்து கேரளாவில் ரொம்ப விசேஷமாக இது பண்ணுறாங்க. இது வந்து சிறந்த புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
அது வந்து சொர்க்கம் வந்து நல்ல ஆக்சிஜன், பியூர் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய மரம்.
ம். ம்.
நல்லா கொடை மாதிரி வந்து அழகாக நிழல் கொடுக்கக்கூடிய மரம்.
ஓ, இது நமக்கு மரம் மாதிரி வளருமா?
ஆமாம் ஆமாம், மரமே தான். இந்த மரத்தை நீங்கள் பார்க்கணுன்னா அங்கே இருக்குது.
இப்ப இதோட ஒரு கண்டோட ரேட் எவ்வளோ?
இது வந்து ஒன்று 40 ரூபா வரும்.
40 ரூபாய் தானா?
ஆமாம், 40 ரூபா வரும்.
ஓகே ஓகே.
இது நம்ம இல்லை, இதெல்லாம் பழங்கால மரங்கள்.
இது வந்து என்னது?
இது வந்து அழிஞ்சில் மரம்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது அழிஞ்சு போச்சு.
ஆ.
இதெல்லாம் இப்போ கோயில்கள் எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் இருக்குது.
ம்.
இதுக்கு பேர் அழிஞ்சில் மரம்னு பேர்.
ம்.
இது ரொம்ப சிறப்பான மரம். கோயில்களில் வைக்கிறது, வீடுகளில் வைக்கிறதெல்லாம் வைக்கலாம் தாராளமாக. ஆமாம், அழிஞ்சில் பழம் சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப விசேஷமான மரம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட புன்னை மரம், ருத்ராட்சம், அப்புறம் இது நம்ம எட்டி, தேத்தாங்கொட்டை, இந்த மாதிரி சில மரங்கள்லாம் அழிஞ்சிருச்சு இல்லை.
ம்.
அந்த மாதிரி நம்ம வன்னி, நாகலிங்கம், இந்த மாதிரி நிறைய மரங்கள் வந்து நம்மகிட்ட இருக்கு.
ம்.
விளாம்பழம்,
ம்.
கருங்காலி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை.
ஆ.
இந்த மாதிரி கிடைக்காத மரங்களை நம்ம தேடி கொண்டு வந்து வச்சு, கருக்குவாச்சின்னு ஒரு மரம் இருக்குது, புத்திர ஜீவன் ஒரு மரம் இருக்குது, அப்புறம் கடுக்காய் இருக்குது, தேற்றான்கோட்டை, இந்த மாதிரி சில சில மரங்கள்லாம் நிறையா தொலைஞ்ச மரங்கள்லாம் நம்ம தேடி பிடிச்சி வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இது நிறையா கிடைக்காம தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இங்கே நம்ம ஆதியோகிக்கு வந்தீங்கன்னா தாராளமாக வாங்கி நீங்கள் நட முடியும்.
ம். ம்.
அசோக மரம் கூட நம்மகிட்ட இருக்குது, புரச மரம் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்குமா, கிடைக்கல அப்படின்னு சொல்லி நடாமல் விட்டுறாங்க.
ம்.
இதெல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான மரங்கள் வந்து இங்கே கிடைக்கும், வந்து வாங்கிக்கலாம்.
ம். இது வந்து மூங்கிலா?
இது வந்து நம்ம நாட்டு மூங்கில்.
நாட்டு மூங்கில்.
ஆமாம், பூராமே நாட்டு மூங்கில். இது செண்பகப்பூ.
செண்பகப்பூ. இது ரொம்ப இப்போ ஃபேமஸா இருக்கிற.
ஆமாம், இந்த செடி பூராமே செண்பகப்பூ.
இது பூராமே செண்பகப்பூ.
இந்த செண்பக பூ எதுக்கு ரொம்ப வாசனையா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமாம், வாசனையாக இருக்கும். சாமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பூ இது வந்து செண்பகப்பூ.
இதோட விலை
இதோட விலை வந்து 30 ரூபா தான்.
30 ரூபாய்.
ஆமாம், அதாவது நாட்டுக்கண்டு அப்படி, ஒட்டுக்கண்டு அப்படின்னு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம். ம். கூடுதலா இருக்கும்.
ஆமாம், ஒட்டுக்கண்டு கூடுதலாக இருக்கும்.
நிறைய இருக்குங்க.
ஆமாம், இது வில்வம்.
வில்வம். வில்வ மரம்.
வில்வ மரமும் இருக்குது. இது பூரா வில்வம் தான்.
விநாயகருக்கு, சிவனுக்கு உகந்தது.
சிவனுக்கு உகந்தது. ஆமாம், இப்போ இதுக்கு நம்ம பிரதோஷத்துக்கு போடுறாங்க இல்லையா, அதுக்கு சிறப்பானது இது.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும் வில்வம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது நொச்சி.
நொச்சி இல.
ஆமாம், இதில் நொச்சின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நொச்சி, இது கருநொச்சி.
ஆ.
இந்த நீல நொச்சின்னு சொல்லுவாங்க, கருநொச்சின்னு சொல்கிறாங்க.
இது ம். ம்.
இது வந்து நம்ம தலைவலி பாரத்துக்கு, சலதோஷத்துக்கு இது ஆவி இலைய இது சுடுதண்ணில் போட்டு ஆவி பிடிச்சோம்னா ஜலதோஷம் கிளியர் ஆகுது, மூக்கடப்பு கிளியர் ஆகுதுன்றாங்க.
ஆ. ஆ. ஓ.
இது வந்து சிறந்த ஒரு மூலிகையாக செயல்படுது.
ஆ. நிறைய மூலிகை மருந்தே இருக்கு.
ஆமாம்
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், கொய்யா காய் வந்து காய்ச்சிருக்கு பாத்தீங்களா?
ஆமாம், மைசூர் மல்லி கிடைக்கல. எது எப்பா?
இது என்னங்க இது?
இதான் முள்ளு முருங்கை.
முள்ளு முருங்கா?
ஆமாம், சளிக்கு ரொம்ப விசேஷமானது முள்ளு முருங்கை.
ஆ.
ஆமாம், இதெல்லாம் இப்போ கிடைக்கல, முள்ளு முருங்கையே கிடைக்கல.
ஆமா ஆமா.
ஆமாம், சளிக்கு. இது வந்து தூதுவளை.
தூதுவளை.
ஆமாம், இந்த தொட்டாச்சி நீங்கள் கேட்டீங்களே, இந்த இருக்கு.
ம். ஆமா ஆமா ஆமா.
லேசாக தொட்டு பாருங்க, சினுங்குதாண்டு.
ஆமா, மூடிருச்சு.
அதே தான் தொட்டாச்சி நீங்கள்.
இன்னும் எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான மரங்கள் இருக்கு.
ஆமாம்,
வாங்க அவரோட போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அழகான பூச்செடிகள்,
ம். குரோட்டன்ஸ்லாம் இருக்கா?
டிசம்பரு, மெட்ராஸ் மல்லி எல்லாமே இருக்கு.
ம். எது மெட்ராஸ் மல்லி?
மதுரை மல்லி, இந்த இதுதான் மெட்ராஸ்.
ஓ, இது மெட்ராஸ் மல்லிங்களா?
ஆமாம், இதான் காக்கரட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆமாம், வாசம் இருக்காது, ஆனால் பூ நிறையா பூக்கும்.
ஆ. ம்.
இது காக்கரட்டான்னு சொல்லுவாங்க.
மதுரை மல்லி?
இந்தா அதுதான் மதுரை மல்லி. அது பூரா மதுரை மல்லி.
இது வந்து மதுரை மல்லிங்களா?
ஆமாம்,
இது வந்து நம்ம கொடி மாதிரி வருங்களா?
இல்லை இல்லை, கொடி மாதிரி வர்றது குண்டு மல்லி.
ஆ.
மல்லியிலே பல வகை இருக்குது.
ஆ.
மதுரை மல்லி, குண்டு மல்லி, ராஜமல்லி, அப்புறம் நம்ம ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, இருவாச்சி மல்லின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ஆ.
அது அப்புறம் மைசூர் மல்லி. மைசூர் மல்லி ரொம்ப பெருசாக இருக்கும், அதுதான் இருக்கிறதுலே பெருசு.
ஆ. சரி. ம்.
அந்த மாதிரி மல்லியில் பல வகைகள் இருக்குது நம்மகிட்ட.
ம்.
அப்புறம் நம்ம டிசம்பரும் இருக்குது. டிசம்பரில் வயலட்டு.
டிசம்பர்ல வயலட் டிசம்பர்.
ஆமாம், இருக்குது. அப்புறம் ஆமாம், தெய்வத்துக்கு வந்து உகந்தது அப்படின்னா பாரிஜாதம், பவளமல்லி, மனோரஞ்சிதம்.
இது வந்து பாரிஜாதங்களா? ஆ. ம். ம்.
இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பூச்செடி.
ஓ,
பாரிஜாதம், பவளமல்லி, மனோரஞ்சிதம் இதுவுமே வந்து சிறப்பான ஒரு செடியை, நல்லா அருமையாக பூக்கும், நல்லா சாமிக்கு நம்ம போட முடியும்.
பாத்தீங்களா பட்டர்ஃப்ளை. ஆ. ம். ம். இது வந்து கொடி முல்லைங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம்,
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து சம்பங்கி பூ.
சம்பங்கி பூ. ஆ
ஆமாம், இதுதான் வந்து சம்பங்கி பூன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது நம்ம வீட்டிலேயே தொட்டியில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா இந்த பூவுமே ரொம்ப வாசமாக இருக்கும்.
ஆ ஆ சம்பங்கி பூ.
இதுவும் நம்ம சாமிக்கு போட்டுக்கலாம். சம்பங்கி மாலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இதில் தான் தயார் பண்ணுறது சம்பங்கி பூ.
ம் ம். ஆ வெள்ளைப்பூ.
சரிங்களா? அப்புறம் இது வந்து நாகமல்லின்னு ஒரு மூலிகை.
நாகமல்லி.
ஆமாம், நாகதாளி வேற, இது நாகமல்லின்றது உடம்புல அரிசுரி இருக்கு இல்லையா, அதுக்கு அரைச்சி போடுறதுக்கு இது சிறந்த மருந்து நாகமல்லின்னு.
ஆமா. ஆ
இது ஒரு மூலிகை செடி.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ.
ஆமாம், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இந்த ஆவாரம் பூவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நோய் நொடி வராதுன்றாங்க.
ம்.
ஆமாம், சர்க்கரை வியாதியே கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க.
அப்படிங்களா? ஓ.
அதனால ஆவாரம் பூ எல்லார் வீட்லேயுமே சின்ன ஒரு செடி தான் அது, எல்லாருமே வளர்க்கலாம், ரொம்ப நல்லது.
ம் ம். இது எவ்வளோங்கய்யா?
ஏதோ ஒரு புண்ணு ஆறலை அப்படின்னாலும் இந்த இலையை அரைச்சி பத்து போட்டாலும் சூப்பராக ஆறும்னு சொல்கிறாங்க.
ஓ, சரி சரி.
ஆமாம், ஆவாரம் பூவுக்கு அவ்வளோ ஒரு
இப்ப இது வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா இதோட ரேட் எவ்வளவு வரும்?
40 ரூபா ஆகும்.
40 ரூபா வரும்.
ஆமாம்,
இப்ப இந்த ஆவாரம் பூ நீங்க வந்து சொல்றீங்களா, இது நம்ம மஞ்சள் கலர்ல வருமே அந்த பூ தானே?
அதே இது ஆவாரம் பூ தான்.
ஆ.
நம்ம பொங்கலுக்குலாம் வீட்டில் சொருகி வைப்பாங்க இல்லையா, கூரைப்பூவோட சேர்த்து சொருகி வைப்பாங்க இல்லையா, முன்னாடி இருந்தது தான் இது.
எண்ணெயில எல்லாம் போடுவாங்கல்ல. ஆமா.
பூராமே ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள செடிகள்.
ஓ, சரி சரி.
ஆமாம், ஆவாரம் பூவும் இருக்குது, எடுத்துக்கலாம்.
ம்.
தோட்டத்துக்குள்ளது சப்போட்டாலாம்.
அப்ப நமக்கு இந்த சின்ன கண்டுலயே வந்து அது வந்துருமா?
ஆமாம், நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன செடிகள்லேயே வர்ற இருக்குது. அதாவது தாய்லாந்து மேங்கண்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பசரம் தான் வரும், அதில் நமக்கு பழம் வந்துடும்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போட்டாவும் அதே மாதிரி தான், இடுப்பசரம் தான் வரும், அதுவும் உங்களுக்கு பழம் கொடுத்துரும்.
ஆ. சரி.
கொய்யாலையும் சின்னதாக வர்ற கொய்யாவும் இருக்குது.
ஆ ஆ.
பலாவே இருக்குது, இயர்லி பலான்னு சொல்லுவாங்க, அதுவுமே குட்டையிலேயே உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும்.
சரி. ஆ ஆ.
இயர்லி பலா அதுவும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி.
சப்போட்டா கண்டு, மாங்கண்டு எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் ஒட்டுக்கண்டு.
என்ன இது 250.
250 ஒட்டுக்கண்டுன்றதுனால கூட தான் வரும்.
ஆமாம் ஆமாம், ஒட்டுக்கண்டுனா கூட தான்.
ம். அது என்னது நல்லா கிராஸ் மாதிரி இருக்கு?
ஆமாம், இதான் லெமன் கிராஸ்.
லெமன் கிராஸா?
ஆமாம் ஆமாம், இது வந்து லெமன் கிராஸ்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு அசதியாக இருக்குது அப்படின்னா இந்த இலையை நம்ம வெட்டி போட்டு நாட்டு சக்கரை போட்டு குடித்தோம் அப்படின்னா நல்ல எனர்ஜியாக இருக்கும் உடம்பு.
ம். ஓ.
லெமன் கிராஸ்ன்னு சொல்லி இது ஒரு புல்.
ஆ
இது நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ தாராளமாக நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம். இலை தான், இலை மட்டும்தான் கட் பண்ண கட் பண்ண வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கட் பண்ணி டீ போட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப எனர்ஜிக்காக இருக்கும். அது வந்து லெமன் டீன்றது தான்.
ஆ.
இப்போ எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு டீன்றாங்க, அது இல்லை, இதில் போடுறது தான். இது வந்து எசன்ஸாகவே தயார் பண்ணியாகவும் விற்கிறாங்க.
ம்
நம்ம இலையாவே நேரடியாக பயன்படுத்திக்கலாம் அதை வந்து.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் பூனை மீசைங்கிறது.
பூனை மீசையா?
ஆமாம், பூனை மீசை மாதிரியே பூக்கும் இது.
ஆ, அப்படின்னா? ஆ.
இந்த இலை வந்து நம்ம கஷாயம் காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா கல்லடைப்பு கிளியர்.
ஓ, கல்லடப்புக்கு. ஆ.
ரொம்ப கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப சிறந்த மருந்து இந்த பூனை மீசை. பூனை மீசை மாதிரியே பூக்கும், ரொம்ப விசேஷமான ஒரு செடி இது.
பூனை மீசை. ஆ ஆ.
நிறைய அரிய வகையெல்லாம் இருக்கு.
எது? ஆமாம், இந்த இது பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து.
மறிக்கொழுந்தா?
ஆமாம், மறிக்கொழுந்து இருக்கு, மறிக்கொழுந்து இருக்கு, மாசி பச்சை இருக்கு.
இதுதான்
இதுதான் நம்ம மறிக்கொழுந்து. இது வந்து நாட்டு மறிக்கொழுந்து வேற.
மறிக்கொழுந்து. ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மறிக்கொழுந்து.
ம். ஆனா இதுவுமே நல்ல வாசம், ரொம்ப வாசனையா இருக்கு.
இது வந்து நல்ல வாசமாகவே இருக்கும், நல்ல வாசமாகவே இருக்கும்.
ஆ.
பாருங்க நீங்களே வாசத்தை, நல்ல வாசமாக தான் இருக்கும்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி.
ரோஸ்மேரியா?
ஆமாம், இதுவும் வந்து டீ போடுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம இதுவும் சாப்பிடலாம், டீ போட்டு சாப்பிடலாம், சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம்.
ஆ. ம்.
அது வந்து ரணகலிமா, ரணகளி.
வா, பயங்கர வாசனைங்க, செம்மையா இருக்கு.
அது கல்லடப்புக்கு அதுவும் சிறந்த மருந்து தான் ரணகளி.
கல்லடப்புக்கா அது?
ஆமாம், ரணகளி.
ஆ, ரணகளி. ம்.
ரணகளின்றது இருக்கு.
ம்.
வசம்பு அப்படி இருக்கு, வசம்பு செடி.
ம்.
இது நம்ம திராட்சை, திராட்சை கொடி இருக்கு.
ஆ. திராட்சை கொடிங்களா? ஆ, ஆ.
ஆமாம், நம்ம வீட்டிலேயே வச்சு ஒரு கொடி ஏற்றி விட்டோம் அப்படின்னா நம்ம பழம் பிடிங்கிக்க முடியும்.
ஆ.
இது வந்து திராட்சை கொடி.
ஓ. இதெல்லாம் எவ்வளவு வருது?
இதெல்லாம் வந்து 40 ரூபா.
40 ரூபா தான்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்கு.
ஆ, சூப்பர்.
அப்புறம் பப்பாளி இருக்கு.
ஆ.
பப்பாளியில் இது பார்த்தீங்கன்னா குட்டை பப்பாளி.
குட்டை பப்பாளி.
ஆமாம், இடுப்பளவு குறிப்பிட்ட அளவில் தான் வளரும்.
சரி.
இதுக்கு பேர் red lady.
ஆ, red lady.
Red lady பப்பாளி.
ஆ.
நாட்டு பப்பாளி இருக்குது. நாட்டு பப்பாளினா உங்களுக்கு அங்கே உயரமாக வந்துருக்கிறது.
ஆ, எங்க இருக்கிறதுக்கு?
இது அந்த அங்கே நிற்கிது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், அது ஆமாம், நாட்டு பப்பாளி.
இது வந்து பெரிய பப்பாளி.
இது வந்து அதுலேயே சின்ன பப்பாளி, நம்ம நின்ற மணிக்கே பிடிக்கலாம்.
ஆ. சின்ன சைஸ்.
இது வந்து குட்டை பப்பாளி, இது Red lady.
ஓ, சரி சரி. ஆ. ஆ.
நாட்டு பப்பாளி அது தனியாக இருக்கு.
தனியா இருக்கு.
ஆமாம்
இதெல்லாம் பாத்தீங்களா, எல்லாரும் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ திங்ஸ் ரொம்ப கம்மி ப்ரைஸ்ங்க. 10 ரூபாயில இருந்து இருக்குன்னா ஆச்சரியம்தான்.
ஆமாம்.